ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஆண்டினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள்ளேயே நிறைய விஷயங்களானது மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்க போகுது. ஸோ இந்த டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய மாற்றங்களை தான் கும்பராசி நேயர்கள் வந்து சந்திக்க போகிறீங்க. அதாவது டிசம்பர் மாதம் பதினஞ்சோட பார்த்தீங்கன்னா கார்த்திகை முடிஞ்சிருது. அதுக்கப்புறமா உங்களுக்கு தமிழ் மாதத்தில் மார்கழி வந்து பிறக்க ஆரம்பிச்சிடும். பொதுவாக மார்கழி அப்படிங்கிறது ரொம்ப நல்ல மாதம்னு சொல்லுவாங்க. கார்த்திகையும் நல்ல மாதம் தான். தமிழ் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதமுமே வந்து சிறப்பு வாய்ந்த மாதம். ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு கடவுள்களுக்கு உரிய மாதம் தான். இந்த தமிழ் மாதத்தில் மார்கழி வந்து இன்னும் விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் பெருமாள் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஸோ எல்லா தடைகளையும் வந்து மீறி நம்மளை வந்து செயல்பட வைக்கும். மேலும் மார்கழி மாதத்தை பற்றி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், சொல்லி தான் தெரிஞ்சுக்கணுன்றது கிடையாது. இருந்தாலுமே கூட இந்த டிசம்பர் பதினஞ்சுக்கு பிறகு உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களானது இருக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இப்போ தான் பிறந்த மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆண்டினுடைய கடைசி மாதம் டிசம்பரில் நம்ம இருக்கோம். இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான் இருக்குது. இந்த வருடமே வந்து முடிய போகுது. புத்தாண்டை எல்லாருமே எதிர்நோக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் கூடிய விரைவில் நம்மளுடைய சேனலில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த பதிவுக்காக யாரெல்லாம் காத்துட்ருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க போகுது அப்படின்றதுக்கான அஸ்திவாரமாக தான் இந்த கடைசி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ கும்பராசி என்பர்களே, இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். சொல்லப்போனால் ஏற்கனவே பார்த்திங்கன்னா குரு வக்ரம் அடைஞ்சிட்டாரு. கடகராசியில் வந்து வக்ரம் அடைஞ்சு இருக்கிறாரு. இன்னும் அவர் பார்த்திங்கன்னா மூணு மாதத்துக்கு வக்ரகதியில் தான் இருப்பார். அதோடு பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரனுடைய இணைவும் வேற ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு லக்ஷ்மி நாராயண யோகமும் இருக்குது. அதனால் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் கவனமாகவும் இருக்கணும். ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் முழுமையாகவே பார்க்க போகிறீங்க. ஏன்னா கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமு உங்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் எதை பார்க்குறாருன்னா லாபத்தை பார்க்குறாரு. ஸோ சனி பார்வையின் மூலமாக உங்களுக்கு என்ன ஏற்படும் அப்படின்னா, கூட சேர்ந்து இருக்கக்கூடிய சேர்க்கை நண்பர்களால், உங்களுக்கு பழக்க வழக்கம் ஏற்பட்டவர்களால் கண்டிப்பாக நீங்கள் இழப்புகளை பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே தெரியும் ஏழரை சனியானது நடந்துட்டு இருக்குது. அதுவும் பாதச்சனி இப்போ நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு கால் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். கால், முட்டி, பாதம் இந்த மாதிரியான இடத்துல உங்களுக்கு அடிக்கடி பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலியமாகவும் நீங்கள் பிரச்சனைகளை சந்திப்பீங்க.
ஸோ கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து செயல்படணும். நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் பார்த்து வைங்க. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறது கிடையாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த டிசம்பர் முடியறதுக்குள்ளே இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. பஞ்சமஸ்தானத்தில் குரு வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காரு. ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நல்லது தான், இன்னொரு விதத்தில் பார்த்தீங்கன்னா இது கெட்டதுன்னு சொல்லலாம். ஸோ அப்படி என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். கவனமாக இருக்கல அப்படின்னா எல்லாமே வந்து நஷ்டத்தில் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓரளவுக்கு சுதாரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பாதியாவது உங்களுக்கு நல்லது நடக்கும். பழைய விஷயங்கள், பழைய கர்மாக்கள் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சரியாக நடக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் கர்மாக்களுக்கான பலன்களை நீங்கள் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா சனி வேற இப்போ நிவர்த்தியாக போகிறாரு இல்லையா, அதனால் கண்டிப்பாக அதற்கான விஷயங்களெல்லாம் இப்போ வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஒருவேளை நீங்கள் புதுசாக எதுவும் செய்கிறீங்க அப்படின்றப்போ தர்மத்துக்கு மீறி ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும், உங்களை மீறி நடக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் தான். அதுவும் குறிப்பாக மற்றவங்களால் உங்களுக்கு மன அழுத்தம், அறுவை சிகிச்சை செய்கிறது, உங்களுக்கு அண்ணன் இருக்காங்கன்னா அண்ணன் மூலயமா வந்து பிரச்சனை வர்றது, அண்ணன் வந்து பிரச்சனை பண்ணுவார், நண்பர்களுக்கு பணம் கொடுத்துட்டு நீங்கள் மாட்டிக்குவீங்க. ஸோ இந்த மாதிரியான பாதிப்புகளை எல்லாம் அதிகமாக சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் இந்த டிசம்பரை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து வந்து ஹேண்டில் பண்ணி ஆகணும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்குது. அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கண்டிப்பாக வந்து இருக்கும். ஏன்னா இந்த பதவி உயர்வு அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். அந்த பதவி உயர்வே உங்களுக்கு பிரச்சனையாகவும் இருக்கும். ஏற்றுக்கலாமா வேணாமா, செய்யலாமா வேணாமான்ற மாதிரி ஒரு குழப்பத்திலே நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா குரு வந்து வக்ரமாக இருக்கிறார் இல்லையா? குரு வக்ரமாக இருக்கிற இந்த நேரத்தில் கும்பராசிக்காரங்களுக்கு யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படின்னே தெரியாது. ரொம்ப குழப்பமாக இருக்கும். இவங்களை நம்பி இதை செய்யலாமா, இவங்களை நம்பி இதை சொல்லலாமா அப்படின்னு சிந்தித்துக்கிட்டே இருக்கக்கூடிய நேரம். ரெண்டாவது இடத்துல சனி வேற இருக்கிறாரு. ஸோ எந்த விஷயத்த பேசலாம் வேண்டாம் அப்படின்ற குழப்பத்தையும் கண்டிப்பாக கொடுப்பாரு. பண விஷயத்தில் உங்களுக்கு பெருசாக முன்னேற்றங்கள் எதுவும் இருக்காது. ஓரளவுக்கு உங்களுக்கு எதுவும் கிடைக்கலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு பெரிய விஷயம் நடக்காது, பெரிய முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்காது. நிறைய பேருக்கு அரசியலில் வா பதவிகள் இருக்கும், வாய்ப்புகள் கிடைக்கும், நிறைய ப்ரெஷரும் வரும். அதனால் ஸோ இதெல்லாம் சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அதே போல் கும்பத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு ஒன்று தான் உங்களுக்கு வந்து ஆறுதல் அப்படின்னு சொல்லலாம். நான் குரு வந்து வக்கரமாக இருக்கிறாரு, பாதிப்புகளை கொடுப்பாருன்னு சொன்னீங்க, இப்போ பஞ்சமத்தில் இருக்கிறதுனால ஆறுதல்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஸோ குரு பகவான் வந்து உங்களுக்கு இப்போதைக்கு வக்கரமாக இருந்தாலும் இருக்கக்கூடிய இடத்த வச்சு உங்களுக்கு ஒரு பலன்களை வந்து கிடைக்கிற கிடைக்க செய்வார்.
பத்தாவது இடத்துல புதன் சுக்கிரனும் வேறு இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கையினால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். குறிப்பாக யாருக்கெல்லாம் மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வாகனங்கள், சினிமா, மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறும். இந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிற வரைக்கும் கும்பராசிக்காரங்க பயப்படவே பயப்படாதீங்க. இந்த ரெண்டு கிரகங்களும் எவ்வளவு நாளைக்கு வந்து சேர்ந்துருக்கிறாங்களோ அவ்வளோ நாளைக்கு உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இல்லை. புதன் சுக்கிரனுடைய சேர்க்கையால் தான் லக்ஷ்மி நாராயண யோகமே வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த யோகம் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பெருசாக பிரச்சனை இருக்காது. ஆனால் மற்றபடி இந்த ரெண்டு கிரகங்கள் தவிர எல்லா கிரகங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இல்லை, எதுவுமே சரியாக இல்லை. அதுவும் இல்லாமல் கும்பத்தில் ராகு பார்த்தீங்கன்னா வெளியே போகக்கூடிய வரைக்குமே உங்களுக்கு மனசில் கவலை அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருக்கும். எப்போ ராகு வந்து வெளியே போகிறாரு, ராகு பகவான் ராகு கேது பயிற்சி வந்து ஏப்ரலில் தான் வந்து நடக்கும். ஸோ அது வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் இருப்பாங்க. அது வரைக்கும் உங்களுக்கு அந்த மனசில் குழப்பம், கலக்கம், ஒரு கவலை ஏதோ ஒரு ஓரத்தில் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். வெளியில் சொல்ல முடியாது, இதுதான் எனக்கு கஷ்டம், இதுதான் எனக்கு கவலை அப்படின்னு சொல்ல முடியாத ஒரு நிலையில் கும்பராசிக்காரங்க வந்து தள்ளப்பட்டிருக்கீங்க. ஸோ இந்த டைமில் மற்றபடி வேலையெல்லாம் வந்து சுறுசுறுப்பாக வந்து செய்வீங்க. என்ன நடக்கணுமோ அதெல்லாம் நடக்கும். சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதும் உங்களுக்கு இருக்கும். எவ்வளவு சந்தோஷமாக இருந்தாலும் ஓரமாக இருக்கக்கூடிய கலக்கம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதாவது உங்களுடைய மனசில் ஏதாவது ஒரு குறை அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். இது ஏன் நமக்கு நடக்காமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி நீங்கள் சிந்திக்கக்கூடிய ஒரு நேரம். நல்ல காரியங்களும் நிறைய நடக்கும், அதுக்கும் வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ பெரிய பெரிய விஷயங்களும் நடக்கும். பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது எழுபத்தஞ்சு சதவீதம் நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. அதுக்கு மேலே தான் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளும் பாதிப்புகளும் இருக்கும். மற்றபடிலாம் உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து கவலைப்படுற அளவுக்கோ ரொம்ப பணப்பிரச்சனையில் மாட்டிக்கிற அளவுக்கோ அப்படிலாம் ஒன்றும் இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு நீங்கள் எல்லாத்தையுமே சமாளிப்பீங்க. அந்த திறமை உங்கள்கிட்ட இருக்கும். அப்படி இல்லைனாலுமே கூட பழசில் எங்கேயாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்துக்கு உதவியாக இருக்கும். தேவையான நேரத்துக்கு உதவிக்கு கை கொடுக்கும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் முடியறதுக்குள்ளேயே வந்து நடக்க போகுது. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருவீங்க. ஸோ இதுக்கப்புறம் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் தான் உங்களுக்கு இன்னும் நிறைய மாற்றங்களானது ஏற்படும். இந்த கிரக அமைப்புகள் மூலமாக உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வர இருக்குது, எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றதையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய இறை வழிபாடு உங்களுக்கு இன்னுமே வந்து கை கொடுக்கும். எந்த கடவுளை வழிபாடு செய்யலாம்? இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமையான ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிடுங்க. ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபாடு செய்யறது உங்களுக்கு அற்புதமான ஏற்றத்தை கொடுக்கும். உங்களால் தான தர்மங்கள் செய்ய முடியும் அப்படின்னா ஆஞ்சநேயர் கோயிலில் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பொருளை ஏதாவது நீங்கள் தானமாக செய்யுங்க. அது உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் விருப்பப்பட்டால் செய்யுங்க. இல்லை முடியாதவங்களுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுங்க.
ஆனால் ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை அனுமனுக்கு பிடித்த அனுமன் சாலிசாவை வந்து நீங்கள் வந்து கேளுங்க. படிக்க முடியும்னா படிக்கலாம், படிக்க தெரிஞ்சவங்க. இல்லாதவங்க எல்லாம் கேளுங்க. அது எப்போதும் உங்களுடைய காதில் ஒலிக்கிற மாதிரி பாருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது கேளுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களில் நீங்களே மாற்றங்களை செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆலோசனைகளை குடும்பத்தில் எல்லாரும் ஏற்றுப்பாங்க. உறவினர்கள் எல்லாருமே உங்களுக்கு வந்து உதவியாக இருப்பாங்க. உறவினர்கள் மட்டும் இல்லை, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களாலேயும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கும் பார்த்திங்கன்னா நிறைய சலுகைகள் எதிர்பார்த்த மாதிரி வந்து கிடைக்கும். ஸோ கிட்டத்தட்ட இந்த டிசம்பர் முடியறதுக்குள்ளேயே கும்பராசி நேயர்கள் நிறைய மாற்றங்களை கண்டிப்பாக வந்து பார்த்துருவீங்க. அதெல்லாம் என்னென்ன வகைகளில் கிடைக்க போகுது, எப்படிலாம் நீங்கள் இருக்கணும், எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவு உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் நம்ம பதிவேற்றம் செய்துகிட்டே இருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தகவல் மட்டும் கிடையாதுங்க, இது போல் தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் நிறைய தகவல்கள் வந்து பதிவேற்றம் செய்துகிட்டே தான் இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து பயன்பெறுங்க. கூடவே என்ன பரிகாரங்கள் கொடுக்கப்படுதோ அதையும் வந்து செய்து பாருங்கள். இந்த பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு உதவியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் இதை பார்த்து நிறைய தகவல்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவில் நீங்கள் பார்த்த தகவல்களை போல் இன்னுமே நிறைய விஷயங்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.